ஆயிரம் காலம் அடிமை என்றாயே அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாய, அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாய. ஆயிரம் காலம் அடிமை என்றாயே அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாய, அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாய. காடு காடணிக சொல்லும் என் பேர, ஆறு கூலங்களும் சொல்லும் என் பேர, சேரு படிஞ்ச அந்த ஏறு சொல்லும் என் பேர, சேரு படிஞ்ச அந்த ஏறு சொல்லும் என் பேர, தாவி கூதிக்கும் கெண்ட மீன கேளு என் பேர, எனக்கு நீ பேரு வைக்க யாரடா நாய. ஆயிரம் காலம் அடிமை என்றாயே அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாய, அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாய. சாவுக்கு செய்தி சொல்லும் வெட்டியார பயல் என்ன, சாவுக்கு செய்தி சொல்லும் வெட்டியார பயல் என்ன, சண்டால நாய்கள் என்று சூடலைக்கும் காவல் வச்ச, சண்டால நாய்கள் என்று சூடலுக்கு காவல் வச்ச, மாடு கண்ணு செத்தா கூட ஆள விட்டு செய்தி சொன்ன, மாடு கண்ணு செத்தா கூட ஆள விட்டு செய்தி சொன்ன, எவுரத செய்யலன்னா மாடு தின்னும் பயல் என்ன, எவுரத செய்யலன்னா மாடு தின்னும் பயல் என்ன. நானும் இப்போ இந்துவாடா நாதாரி நாய, ஆயிரங்காலம் அடிமை என்றாயே அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாய, அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாய. அயோத்தி ராமனுக்கு ஆலயம் கட்டணுன்னு, அயோத்தி ராமனுக்கு ஆலயம் கட்டணுன்னு, அரியின் சாணங்கள் எல்லாம் அயோத்திக்கு வர சொன்ன, அரியின் சாணங்கள் எல்லாம் அயோத்திக்கு வர சொன்ன. ஐயையோ தீயில் வெந்தோ வெண்மணி அவன் வரல, ஐயையோ தீயில் வெந்தோ வெண்மணிக்கு அவன் வரல, ஹரிராம சேரி பக்கம் எட்டி கூட பார்த்ததில்ல, ஹரிராம சேரி பக்கம் எட்டி கூட பார்த்ததில்ல. அந்த அரிக்கு நான் மகனாடா ஆர் எஸ் எஸ் நாய, ஆயிரம் காலம் அடிமை என்றாயே அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாய. அக்ரகாரம் இன்னும் சரி இன்னும் வச்சதாரு, அக்ரகாரம் இன்னும் சரி இன்னும் வச்சதாரு, ஆகம வேதங்கட்ட சாத்திரம் வகுத்ததாரு, ஆகம வேகங்கட்ட சாத்திரம் வகுத்ததாரு, தொட்டாலே தீட்டு இன்னு வெட்டி பிரிச்சதாரு, தொட்டாலே தீட்டு இன்னு வெட்டி பிரிச்சதாரு, தட்டி கேட்ட எங்களை கட்டி உரிச்சதாரு. உங்க அரி செஞ்ச வேலை தாண்டா அயோக்கிய நாய, ஆயிரங்காலம் அடிமை என்றாயே அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாய.
மாமன்ன ராம நின்னா மாட்டிடைய கண்ண நின்னா, மாமன்ன ராம நின்னா மாட்டிடைய கண்ண நின்னா, பரசுராம பாப்பா நின்னா பத்து அவதாரமுன்னா, பரசுராம பாப்பா நின்னா பத்து அவதாரமுன்னா, பேயானா பெண்ணுமானா சிங்கம் புலி கரடியானா, பேயுமானா பெண்ணுமானா சிங்கம் புலி கரடியானா, ஆமையானா மீனுமானா பீய தின்னும் பன்னியானா, ஒரு அரிஜன அவதாரா எங்கட நாய ஆயிரம் காலம் அடிமை என்றாயே அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாய. இந்த பாடல் மக்கள் கலை இலக்கிய கழகத்தினுடைய பாட்டு. நன்றி.